ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் 25ஆம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரியாவுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, என்ன நியூஸ் பேப்பர் பார்த்துட்டியா அப்படின்னு. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, காலையில் நான் தான் முக்காடு போட்டுக்கிட்டு போய்ட்டு நியூஸ் பேப்பர் வாங்கிட்டு வந்தேன், அதை வந்து படித்து பார்த்தேன், அதில் என்னோட தலைக்கு வந்து 10 லட்ச ரூபா விலை போட்டிருப்பாங்களே, அது மட்டும் இல்லை என்னை பிடிக்கிறதுக்கு வந்து ஒரு தனிப்படம் அமைச்சிருப்பாங்களே, நீ வந்து என்னை பிடிச்சி கொடுத்து அந்த 10 லட்ச ரூபா வாங்கலாம்னு நினச்சிருப்பியே அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே ஐஸ்வர்யாவும் ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னது ஆமான்னு சொல்கிறியா, அப்போ என்னை பிடிச்சி கொடுத்துட்டு நீ அந்த 10 லட்ச ரூபா வாங்கலாம்னு பார்க்கையா, சாரி ரியா, என்னை மன்னிச்சிரு ரியா, நான் ஏதோ ஃப்ளோவில் சொல்லிட்டேன் ரியா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, தட்டு தவறி கனவுல கூட என்னை பிடிச்சி கொடுத்தணும்னு நீ நினைக்காத, அப்படி மட்டும் நீ என்ன அந்த போலீஸ்கிட்ட வந்து பிடிச்சி கொடுத்தீங்கன்னா அந்த அபிராமிக்கு கூட 3 புல்லட்டு தான், பாக்கி பேலன்ஸ் இருக்கிற 6 புல்லட்டும் உங்கள் அம்மா வயிற்றுல தான். அது என்னது அபிராமிக்கு மட்டும் 3 புல்லட்டு, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் 6 புல்லட்டு? ஆமாம், நீ என்னை காட்டி கொடுக்குறீல, அதனால் உங்கள் அம்மா வந்து உயிர் பிழைக்கவே கூடாது. 3 புல்லட்டுனால சுட்டதுனால தான் அந்த அபிராமி வந்து இன்னமும் இழுத்துக்கிட்டு இருக்கா. அதே அவளை நான் 6 புல்லட் வச்சு சுட்டிருந்தேன்னா கண்டிப்பாக வந்து அவன் நேரம் மண்டையை போட்டிருப்பா. அது மாதிரிலாம் உங்கள் அம்மா வந்து ஈஸியாக விட்டுட்டு போக மாட்டேன். பாக்கி இருக்கிற 6 புல்லட்டும் உங்கள் அம்மா வயிற்றுக்குள்ளே தான் போகும். உங்கள் அம்மா வந்து அப்பயே செத்து போயிடுவாங்க. இந்த நிலமை மட்டும் உனக்கு வரக்கூடாதுன்னா நான் இருக்கிற இடத்த வந்து நீ போலீஸ்கிட்ட வந்து காட்டி கொடுக்காம இருக்கணும். அப்படி மட்டும் நீ காட்டி கொடுத்துட்ட இந்த நிலமை தான் உங்கள் அம்மாவுக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, சாரி ரியா, நான் மன்னிச்சிடு ரியா, கண்டிப்பாக நான் வந்து இந்த தப்பை பண்ண மாட்டேன் ரியா, நான் எப்படி இருந்தாலும் போலீஸ்கிட்ட சொல்ல மாட்டேன். போலீஸ்கிட்ட சொன்னேன்னா நானும் தானே மாட்டிக்கிட்டேன், ஏன்னா உன்னை கொண்டு போய் எங்கள் வீட்டிலான வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட கேட்பாங்க, ரியா நான் உன்னை கேட்பேன், நீ அதுக்கு கோவப்படக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ ரியாவும் சரி ஐஸ்வர்யா, என்ன கேட்கணுமோ நீ கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா, சரி ரியா, ஒருவேளை உன்னை போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போய்த்தாங்கன்னா உனக்கிட்ட இருக்க டைமண்டை வந்து நீ யார்கிட்ட கொடுத்துட்டு போவ அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, யார்கிட்ட கொடுத்துட்டு போவேன், அந்த டைமண்ட் வந்து உன்னிட்ட தான் கொடுத்துட்டு போவேன். அப்போனா உன்னை போலீஸ் பிடிக்கிறதுக்குள்ளே அந்த டைமண்ட் வந்து என்னட்டே கொடுத்துட்டு ரியா அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கேட்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, என்னது டைமண்ட் என்கிட்டேருந்து வாங்கிக்கிட்டு என்னை போலீஸில் பிடிச்சி கொடுக்கலாம்னு பார்க்குறியா, அது மட்டும் கனவுல கூட நடக்காது. நீங்கள் வந்து எந்த அளவுக்கு என்னை கவனிச்சுக்கிறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு ஒரு சேர் உண்டு. அந்த டைமண்டில் சேர்னா சும்மா இல்லை, அதுவே பல கோடி வரும். உனக்கு வந்து ஊட்டியில் ஒரு எஸ்டேட்டும் உனக்கு ஒரு பங்களாவும், அது மட்டும் இல்லை உனக்கு இது மாதிரி பல சொத்து வரும் அப்படின்னு ரியா வந்து அடிச்சு விடுவாங்க. இதை நினச்சிக்கிட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே கற்பனையில் மிதப்பாங்க. ஊட்டியில் பங்களா எஸ்டேட்டா, அப்போன்னு நம்ம வந்து ஜம்முன்னு வாழலாமே அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சந்தோஷத்தில் குதிப்பாங்க. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, ஐஸ்வர்யா உடனே நீ கனவு காணாத, இதெல்லாம் நடக்கணும்னா உங்கள் அம்மா வந்து என்னை எந்த அளவுக்கு கவனிச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு தான் உனக்கு வந்து சேரு. அதனால் உங்கள் அம்மா வந்து இப்போயே போய் ஒரு வான்கோழி பிரியாணி வந்து பண்ண சொல்லு, நான் வந்து ரொம்ப பசியோடு இருக்கேன் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி என்ன பண்ணுவாங்கன்னா ரியாவுக்கு வந்து தடபடலாக விருந்து வைப்பாங்க. வான்கோழி பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இந்த மாதிரி பல வகையாக வெரைட்டி வெரைட்டியாக வச்சு கொடுப்பாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, ரியா பாத்தியா என் பொண்ணை விட உன்னை வந்து எந்த அளவுக்கு கவனிக்கிறேன் பார்த்தியா, இப்போயாவது தெரியலையா இந்த ராஜேஸ்வரியை பற்றி, அந்த டைமண்ட் எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லிடுறேன், அதில் எனக்கு ஒரு சேர் கொடுப்பதானே கண்டிப்பாக அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் மட்டும் என்னை நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா அந்த அபிராமி குடும்பத்தோட நீங்கள் தான் ரொம்பவே பணக்காரங்களாக இருக்கலாம், ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சேர் தருவேன், ஊட்டியில் பங்களா எஸ்டேட்டு அப்படின்னு தருவேன், நீங்கள் வந்து அபிராமியை விட நல்லா ஜம்முன்னு இருக்கலாம். அது மட்டும் நடக்கணும்னா நீங்கள் என்னை நல்லாவே கவனிச்சுக்கணும், அதை விட்டுட்டு என்னை போலீஸில் பிடிச்சி கொடுப்பேன் அப்படி இப்படின்னு ஆத்தாள் மகளும் சேர்ந்துக்கிட்டு ஏதாச்சும் பிளான் பண்ணினீங்க, பாக்கி இருக்கிற 6 புல்லட்டு உங்கள் நெஞ்சுக்குள்ளே தான் போகும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து ராஜேஸ்வரியை ரொம்பவே மிரட்டுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவை தான் காமிப்பாங்க.
ஐஸ்வர்யா வந்து ரியா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தது அருண் வந்து எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஐஸ்வர்யா கன்னத்திலே போய்த்து பலாருன்னு அறைவாங்க. இவ்வளோ நேரம் யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த, சேரு அது பங்களா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த, உன் ஃபோனை கூட நான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, எதுக்குங்க என்ன எதுக்கு இடத்துல சும்மா சும்மா சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, நான் யார்கிட்டயுமே பேசல, அம்மா கிட்ட தான் பேசினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே அருண் வந்து சொல்லுவாங்க, உன்னையெல்லாம் நம்ப முடியாது, நீ மொதல் உன் ஃபோனை கொடு அப்படிங்கிற மாதிரி அருண் பார்த்தீங்கன்னா ஃபோனை வாங்கி பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ரியாவோட நம்பர் இருக்கும். அப்போ உடனே அருண் வந்து ஃபோன் எடுத்து அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அப்போ உடனே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, நீங்கள் வேணால் கால் பண்ணி பாருங்கள், இது வந்து எங்கள் அம்மாவோட நம்பர் தான், இது எங்கள் அம்மாவோட வேறு நம்பர், நீங்கள் நம்பர்னா கால் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க. உடனே அருணும் அந்த நம்பருக்கு கால் பண்ணுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரியா வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஓடி போய்ட்டு ராஜேஸ்வரி வந்து ஃபோன் எடுத்துருவாங்க. அப்போ உடனே ரியா வந்து கேட்பாங்க, எனக்கு வந்து காலை நீங்கள் எதுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு உடனே ராஜேஸ்வரின்னு சொல்லுவாங்க, வேறு யாரும் கால் பண்ணல உனக்கு, என்னோட பொண்ணு ஐஸ்வர்யா தான் கால் பண்ணுறா, அதனால தான் நான் அட்டன் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்க. அப்போனா உடனே ரியா வந்து சொல்லுவாங்க, அப்போனா லவுட் ஸ்பீக்கரில் போடுங்க நானும் கேட்கணும் அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா அருண் வந்து கால் பண்ணிவிட்டு அப்படியே அமைதியாக இருப்பாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரி வந்து கேட்பாங்க, சொல்லுமா ஐஸ்வர்யா என்னம்மா பண்ணுற, எதுக்கு கால் பண்ணுன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அருண் வந்து ஃபோனை கட் பண்ணிடுவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, இப்போ அது என்ன நம்புறீங்களா, பார்த்தீங்களா எங்கள் அம்மா தானே எடுத்தாங்க, என்னை கொஞ்சம் கூட நீங்கள் நம்பவே மாட்டேங்கிறீங்க. அதுக்கு உடனே அருண் வந்து சொல்லுவாங்க, எப்படி நீ கூடிய சீக்கிரம் என்கிட்ட மாட்டுவ, நீ மாட்டும் போது மொத்தமாக உனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கோவத்தில் வந்து ஃபோனை கொடுத்துட்டு அருண் வந்து அங்கேருந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து கேட்பாங்க ராஜேஸ்வரி கிட்ட, ஏன் ஐஸ்வர்யா வந்து ஃபோனை கட் பண்ணா அப்படின்னு. அதுக்கு உடனே ராஜேஸ்வரி வந்து சொல்லுவாங்க, அதான் தெரியல, நீ வேணா கால் பண்ணி பாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வந்து ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க, நீ பேசிக்கிட்டு இருக்கும்போது அருண் வந்து பார்த்துட்டான், அதனால தான் அந்த ஃபோன் நம்பர் எடுத்து அருண் வந்து உனக்கு கால் பண்ணா, நல்ல வேலை நல்ல வேலை நீ எடுக்கல, நீ மட்டும் எடுத்திருந்தா கண்டிப்பாக நான் மாட்டியிருப்பேன், அதுக்கப்புறம் நீனும் மாட்டியிருப்பேன், எங்கள் அம்மா வந்து எடுத்துட்டாங்க, எங்கள் அம்மா எடுத்ததுனால நான் வந்து தப்பிச்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து சொல்லுவாங்க ரியா கிட்ட. அப்போ உடனே ரியா வந்து சொல்லுவாங்க ஐஸ்வர்யா கிட்ட, சரி நீ இனிமேல் என்கிட்ட ஃபோன் பேசுகிறேன்னா நீ வந்து யாரும் இல்லாதப்ப தனியாக வந்து பேசு, நீ மட்டும் ஃபோன் பேசுகிறது அருணோ கார்த்தியோ பார்த்துட்டாங்க, அதுக்கப்புறம் நான் நல்லா மாட்டிக்கிடுவேன், இருந்தாலும் எல்லாருமே உன் மேலே ஒரு கண்ணாக தான் இருக்கிறாங்க, எனி டைம் நீ கொஞ்சம் பாதுகாப்பாகவே இரு, நீ மட்டும் மாட்டிக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நானும் மாட்டிக்கிட்டேன், அப்புறம் எல்லாருமே சேர்ந்து கம்பி தான் எண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுமே ஃபோனை வச்சுடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமியை தான் காமிப்பாங்க. அபிராமிக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, செங்கல்பட்டில் வந்து ஒரு சாமியார் இருக்காங்க, அவங்கள வந்து நான் பார்க்க போகிறேன், என் ஃப்ரெண்டு அம்மு தான் சொல்லியிருக்காங்க, அம்மு தான் அழைச்சிக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னதோட கார்த்தி சொல்லுவாங்க, சரி தீபா, ஆனால் நானும் உன் கூட வரட்டா தீபா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதெல்லாம் வேண்டாம் கார்த்திக் சார், அதான் என்னோடய ஃப்ரெண்டு அம்மு வரல, அவ கூட நான் போயிட்டு பத்திரமா வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்லுவாங்க, சரி தீபா நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப்னா நீ எனக்கு வந்து கால் பண்ணு, நான் உடனே வேணா அங்கே வரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரவி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் நின்றுக்கிட்டு தீபாவுக்கு கால் பண்ணுவாங்க. தீபா நான் அவங்ககிட்ட சொன்னேன்னா ஒரு சாமியாரை பார்க்க போகணும்னு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் தான் கார்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ சீக்கிரம் வா தீபா அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லுவாங்க. அப்போ உடனே தீபா வந்து கார்த்திகிட்ட சொல்லுவாங்க, கார்த்திக் சார் இந்த மாதிரி அம்மா வந்து கீழே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், நான் போய்ட்டு செங்கல்பட்டில் இருக்கிற சாமியாரை பார்த்துட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா பக்கத்துக்காக கீழே வந்துருவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து அதை பார்த்து தடுத்து நிறுத்துறாங்க. தீபா நீ எங்கே போகிற அப்படின்னு. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா சும்மாவே பேசி மொழிக்கிறாங்க, அது இல்லை மீனாட்சி அக்கா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, தீபா நீ எங்கே போகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து அங்கே போக வேண்டாம் தீபா, நீ வந்து செங்கல்பட்டில் இருக்கிற ஒரு சாமியாரை தானே பார்க்க போனேன், எனக்கு என்னமோ அதில் நம்பிக்கை இல்லை, எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்லுவாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் இல்லை மீனாட்சி அக்கா, என்னோடய ஃப்ரெண்டு அம்மு தான் வந்து சொன்னான், அவள் வந்து அந்த சாமியாரை பற்றி நல்லாவே கேள்விப்பட்டிருக்கலாம், அதனால தான் நான் அம்மு கூட சேர்ந்து அந்த சாமியாரை பார்க்க போகிறேன். இல்லை தீபா, அத்தை இருக்க இந்த நிலமையில நீ வந்து அந்த சாமியாரையெல்லாம் பார்க்க வேண்டாம் தீபா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்லுவாங்க தீபா கிட்ட. அப்போ உடனே தீபா வந்து கேட்பாங்க மீனாட்சி கிட்ட, ஏன் மீனாட்சிக்கா பார்க்க வேணாம்னு சொல்கிறீங்க, என்ன காரணம் மீனாட்சிக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு உடனே மீனாட்சி வந்து சொல்லுவாங்க, அது ஒன்றும் இல்லை தீபா, நான் வந்து ஒரு கெட்ட கனவு கண்டேன், உனக்கு ஏதோ ஒரு ஆபத்து வர மாதிரி, அதனால தான் நான் வந்து அங்கே போக வேணாம்னு சொல்கிறேன். இல்லை மீனாட்சி அக்கா, கண்டிப்பாக நான் போய் தான் ஆகணும். அத்தை இந்த நிலமையில இருக்கும்போது அத்தைக்கு வந்து ஏதாவது ஆகிடுமோன்னு எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாக இருக்குது. அதனால் நான் எதுக்கும் ஒரு டைம் போய்ட்டு அந்த சாமியார் என்ன சொல்கிறாங்கன்னு நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து கால் பண்ணுறாங்க. என்ன தீபா பண்ணுறேன், நான் இவ்வளோ நேரமாக கீழே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீ இன்னும் கீழே வராமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, வெயிட் பண்ண போனா கொஞ்சம் நேரத்தில் கீழே வந்துடுவேன், இப்போ வந்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, தீபா நான் கனவு கண்டேன்னா கண்டிப்பாக அது வந்து பலிக்கும் தீபா, நான் கனவு கண்டதில் அதில் ஒரு சில கனவு வந்து கண்டிப்பாகவே பலிக்கும். அது மட்டும் இல்லை, நீ வந்து தனியாக வேற போகிற, எனக்கு நம்ம இது தப்பாக இருக்குதுன்னு தோணுது, வேணா உன் கூட துணைக்கு நானும் வரேன் தீபா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, தீபா எனக்கு என்னமோ ஒரு ஐடியா தோணுது தீபா, நம்ம வேணா அந்த சாமியார் வந்து நம்ம வீட்டுக்கே வர சொல்லி குறி கேட்கலாமா தீபா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. தீபாவும் சரி மீனாட்சி அக்கா, நான் வேணா எதுக்கு அம்மா கிட்ட கேட்டு பார்க்குறேக்கா அப்படின்னு சொல்லிட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அம்மு எங்கடி அம்மு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, கீழே தாண்டி தீபா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் வாடி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அம்மு வேறு ஒன்றும் இல்லடி, போகிறதுல வந்து ஒரு சின்ன சிக்கல் ரீ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து கேட்குறாங்க, என்னடி சிக்கல் அப்படின்னு. வேறு ஒன்றும் இல்லடி, அந்த சாமியாரை வந்து நம்ம வீட்டுக்கு வர சொல்லலாமா, நம்ம வீட்டுக்கு வர சொல்லி குறி கேட்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, என்னடி தீபா திடீர்னு இப்படி பேசுகிற, அவர் வந்து எப்பேற்பட்ட சாமியார் தெரியுமா, அவர் வந்து நம்ம வீட்டுக்கெல்லாம் வருவாரான்னு நினைக்கிறது ஒரு பெரிய விஷயம் டி, நான் வேணா எதுக்கு அந்த சாமியார்கிட்ட வந்து கேட்டு பார்க்குறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, ச்சே தீபா அழைச்சிக்கிட்டு போய்த்தா அங்கே வச்சு ஏதாச்சும் பண்ணலாம்னு பார்த்தா தீபா வந்து இப்படி பண்ணுறாளே, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து ரொம்பவே குழப்பத்தில் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து கேட்காங்க தீபா கிட்ட, தீபா உன் ஃப்ரெண்டு என்ன தீபா சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, அது ஒன்றும் இல்லை மீனாட்சி அக்கா, அம்மு வந்து இந்த சாமியார் கிட்ட வந்து கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொன்னா மீனாட்சி அக்கா, அதனால நம்ம எதுக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த போலீஸ் சாமியாருக்கு சேகருக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த தீபா வந்து உன்னை வீட்டுக்கே வர சொல்லிட்டா, அதனால நீ என்ன பண்ணுறேன்னா நான் வந்து லொக்கேஷன் அனுப்புறேன், நீ கரெக்டாக அந்த வீட்டுக்கு வந்துரு, வந்துட்டு நான் உங்ககிட்ட சொன்னேன்னா அது மாதிரி அந்த தீபா கிட்ட வந்து நீ கரெக்டாக சொல்லணும் சரியான்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அந்த சேகரம், மேடம் அதான் நீங்கள் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல மேடம், அதுக்கப்புறம் கவலையை விடுங்க மேடம், எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து இந்த விஷயத்தை கால் பண்ணி தீபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அந்த சாமியார் வந்து உங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டாங்க தீபா, நீ நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டல்லேருந்து உங்கள் வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் தீபாவும் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி அந்த சாமியாரை பார்க்கறதுக்காக போகிறாங்க. சாமியாரை பார்க்கறதுக்காக ரெண்டு பேருமே காரில் போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. தீபா எங்கே இருக்க தீபா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, நானும் மீனாட்சி அக்காவும் நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம் அந்த சாமியார் பார்க்கறதுக்காக, அந்த சாமியார் வந்து நம்ம வீட்டுக்காக வரேன்னு சொல்லிட்டாரு, அதனால அங்கே தான் சார் போயிட்டுருக்கேன், என்ன சார் ஏதாச்சும் ப்ராப்ளமா சார் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, தீபா ஒரு நல்ல செய்தி தீபா, அத்தை வந்து கண்முழிச்சிட்டாங்க தீபா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபாவும் மீனாட்சியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, தீபா நீ எங்கே போயிருந்தாலும் உடனே இப்போ ஹாஸ்பிட்டல் கிளம்பி வா தீபா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா உடனே கார் டிரைவர் சொல்லி, டிரைவர் உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வண்டியை விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபா வந்து அவங்க வீட்டுக்கு போகாமல் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு திரும்பி வராங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் நடந்ததில் அபிராமிக்கு வந்து கண் முழிச்சிடுறாங்க. டாக்டர் எல்லாருமே வெளியில் வந்து சொல்கிறாங்க, அபிராமி வந்து முன்ன விட பரவாயில்ல, இப்போ ரொம்பவே நல்லா இருக்கிறாங்க, அவங்க வந்து கண் முழிச்சிட்டாங்க, இனிமேல் அவங்க உயிருக்கு வந்து எந்த ஆபத்துமே இல்லை.